Breaking Point Pictures தயாரிப்பில் இயக்குனர் M கோபியோட இயக்கத்தில் தினேஷ் பிரானா, Appu Kutty, Thambi Ramaiah நடிப்பில் வெளிவந்திருக்க படம் தான் Yaadhum Ariyaan. இந்த படத்தோட விமர்சனத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Malai Murasu Vibe presents. இது படம் எப்படி இருக்கு? நான் உங்க விஜே டாமினிக்.
இந்த ரிசார்ட்ல ஆந்திராவில் வந்து ஒரு ஜோடி வந்து தங்கியிருந்தாங்க. அப்ப இருக்க மேனேஜரு கடைக்கு போயிட்டு வந்து பார்த்துருக்காரு.
Yaadhum Ariyaan இந்த படத்தோட ட்ரைலர் பார்க்குறப்ப அப்புக்குட்டியெல்லாம் வந்து கன் ஷாட் போடுற மாதிரியான ஒரு விஷயம் இருந்தது. அதுக்கப்புறமா ஒரு ரெசார்ட்டுக்குள்ள நடக்கிற அடுத்தடுத்த ரத்தம் தெறிக்க தெறிக்க இருக்கக்கூடிய கொலைகள் அப்படின்ற மாதிரி எதிர்பார்ப்புகள் விறுவிறுப்புகள் இருந்தது. அப்பப்போ மட்டும் இவரை நம்ம முன்னாடி வர வேணாம்னு சொல்லுங்கப்பா அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஹீரோவோட நடிப்புகள் இருந்ததா. சரி, இவ்வளோ எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் இந்த படம் வேறு ரிலீஸ் ஆயிருச்சு, நம்ம போய் பார்த்துட்டு இதை ரிவ்யூ பண்ணுவோம்னு சொல்லி போய் பார்த்தா Yaadhum Ariyaan டைட்டில் போட்டாங்க. கடைசி வரையுமே படம் பார்த்து முடிச்ச வரையுமே அவர் Yaadhum Ariyaan இல்லையா, படம் பார்த்த நாங்கள் தான் யாதுமே அறியான், எதுவுமே எங்களுக்கு புரியலையே அப்படிங்கிற மாதிரி ஒரு வைப்போட வெளில அமுச்சு விட்டாங்க. ஸோ Yaadhum Ariyaan இந்த படத்தோட ஒன்லைன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு காதல் ஜோடிகள், இரண்டு ஆண்களும் இரண்டு பெண்களும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சுற்றுப்பயணம் போகிறாங்க, ஒரு ஹில் ஸ்டேஷன் போகிறாங்க. அங்கே போய் ஒரு ரெசார்ட்டில் ரூம் புக் பண்ணி ஜாலியாக இருக்க ட்ரை பண்ணுறாங்கன்னு, ஜாலியாக இருக்க ட்ரையெல்லாம் ஜாலியாக இருக்காங்க. ஜாலியாக இருக்கிறப்ப திடீர்னு நடக்கக்கூடிய ஒரு விபரீதம். சூப்பர் டீலக்ஸில் ஒரு சீன் இருக்கும், பார்த்துருப்பீங்க. சமந்தா வந்து ஒரு முக்கியமான நேரத்தில் இருக்கும்போது அந்த பையன் இறந்து போயிடுவான்ல, அது மாதிரி இங்கே Yaadhum Ariyaanல ஹீரோவாக இருக்கக்கூடியவர் என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெசார்ட்டில் போய் குளிர்காலத்தில் என்ன பண்ணுவாங்க அதை பண்ணிக்கிருப்பார். அதை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கூட இருந்த பொண்ணு இறந்து போயிடும். ஐயோ இது இறந்து போச்சு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இதை வந்து தன்னோட நண்பர்களை கூப்பிட்டு சொல்கிறப்ப போலீஸ்ட்டை இன்ஃபார்ம் பண்ணலாம்னு சொல்லக்கூடிய நண்பர்கள் உடனே என்ன பண்ணுவார்னா, அவர் கூட இருந்த அவரோட ஃப்ரெண்டையும் அவரோட ஆள் அவர் கூட பண்ணிச்சுல அவர் ரெண்டு பேரையுமே தலைவன் வந்து ஒரு ஆர்வத்தில் கொலை பண்ணிடுறாரு.
இது உன் ப்ராப்ளம். என்ன இதுலயா கோத்துடணும்னு நினைச்ச மனுஷனாவே இருக்க மாட்டேன்.
இப்போ மூணு பிணங்களும் ஒரு பக்கம் ஹீரோவும். இதை எப்படி அந்த ரெசார்ட்டில் இருக்கக்கூடிய வாட்ச்மேனாக இருக்கக்கூடிய இல்லைனா அங்கே இருக்கக்கூடிய இன்சார்ஜான Appu Kutty தெரியாமல் இவர் சமாளிக்கிறாருங்கிற ஒரு விஷயமும், எப்படி இவர் இந்த ரெசார்ட்டை விட்டு தப்பிச்சு போறாருங்கிற ஒரு விஷயமும் இருக்கக்கூடிய twist, turn, horror, thriller, investigation எல்லாம் கலந்த ஒரு கலவை தான் இந்த Yaadhum Ariyaan படம். ஸோ அந்த படம் ஆரம்பிச்சதுலேருந்து எண்டு வரையுமே பார்த்தீங்கன்னா விறுவிறுப்பு அதெல்லாம் எதிர்பார்க்காதீங்க, குழப்பங்கள் நிறையா இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நான் இங்கேயே சொல்லணும். இந்த படத்தை கழுவணும், கழுவி ஊற்றணும், அடிக்கணும் அப்படிலாம் எந்த ஒரு விஷயமே என்கிட்ட கிடையாது. நான் முடிஞ்சளவு எல்லா படங்களையுமே ஜென்யூனாக ரிவ்யூ பண்ணணும் அப்படின்னு தான் நினைப்பேன். ஆனால் எனக்கே இந்த படம் பார்த்து முடிச்சுட்டு வெளில வர்றப்ப எங்கடா கிளைமேக்ஸ் முடியுது, என்னடா அது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லி முடிக்கிறாங்க. முதல்ல இந்த படத்தோட பிளாட்டு இல்லைன்னா இந்த படத்தோட ஜேர்னர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம எடுத்துக்கணும். ஓகே, ஒரு ஹீரோ, ஒரு ஹீரோயின், அதுக்கப்புறம் அவரோட ஃப்ரெண்டு, அவரோட ஆளுன்னு வச்சுக்கோங்களேன். 4 பேர் வந்து ட்ரிப்பு போகிறாங்க. போகிற இடத்துல அந்த ரிலேஷன்ஷிப்க்கு அப்புறமா அந்த பொண்ணு இறந்து போகுது. ஓகே, அதுக்கப்புறமா அவரோட ஃப்ரெண்டு 2 பேரையும் கொன்னுறாரு. ஓகே, அதுக்கப்புறமா என்ன பண்ணுறாருன்னா அவங்களோட பாடி பார்ட்ஸ் எல்லாம் வெட்டி துண்டு துண்டாக வெட்டி பேக்கில் வச்சு எடுத்துகிட்டு போகிற மாதிரி ஒரு சீன்லாம் காட்டுறாரு. ஓகே, அதுவும் ஓகே. இதெல்லாம் நடக்கிறது Appu Kutty தெரியாத மாதிரி காட்டுறேன், அதுவும் ஓகே, அதே நாங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறோம்யா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறப்ப திடீர்னு அவரோட BMW car எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கும்போது திடீர்னு நிப்பாட்டுறாரு. அவர் டூர் வந்தது என்னமோ 2024. ஆனால் அவர் நிப்பாட்டி படிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா 2026 அப்படிங்கிற ஒரு நியூஸ் பேப்பர் அந்த டேட்டில் பார்ப்பார். அதில் பார்த்தீங்கன்னா அப்போதைய முதல்வராக இருக்கக்கூடியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஜய். அவர் விஜய் ஃபேன் போல, அதனால அந்த ஆசையை அங்கே போட்டு அவர் நிறைவேற்றிக்கிறார். அதுக்குள்ளே நம்ம போக வேணாம், அது அவரோட தனிப்பட்ட விஷயம்னு வச்சுக்கோங்களேன்.
அப்போ 2024 வெளில வந்தார், 2026 ஆயிடுச்சு. அப்போ 2 வருஷமா இங்கே வந்து ஒரு டைம் லூப்பில் மாட்டுறேன் அப்படின்றப்ப ஓகே, ஒரு கிறிஸ்டோபர் நோலன் மாதிரி அப்படியா ஒரு படத்தை எடுத்துட்டு போறாங்க போல அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. ஏன்னா இப்போ லாஸ்ட்டாக ஒரு படம் வந்தது, நம்ம எல்லாருக்குமே தெரியும், இன்டர்ஸ்டெல்லர். ஸோ அது மாதிரி ஏதோ ஒரு டைமென்ஷனில் பேசுகிறாங்க போல, காலகட்டங்கள் கடந்து பேசுகிறாங்கன்னு பார்த்தா அதுவும் உங்களை திரும்ப காரை வளைச்சிட்டு வந்து வீட்டுக்கு ஃபோன் அடிச்சு அவங்க தங்கச்சிக்கிட்ட இங்கே என்ன வருஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2026 நவம்பர் அப்படின்றாங்க. அப்போ 2 வருஷமா அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டே இருக்கும்போது எப்படி இவர் வந்து இந்த பாடியெல்லாம் டிஸ்போஸ் பண்ணாரா இல்லையா, வீட்டில் மாட்டிக்கிட்டாரா இல்லையா அப்படின்றப்ப Appu Kutty க்கு ஒரு பக்கம் சந்தேகம் வந்துடும். அவர் போலீஸுக்கு ஃபோன் பண்ணிடுவார், அவங்க ஒரு பக்கம் வந்துடுவாங்க, இவர் எப்படி இந்த இடத்த விட்டு தப்பிக்கிறாரு அப்படின்லாம் நினச்சிக்கிட்டே இருக்கிறப்ப தான் ஒரு முக்கியமான விஷயம் நடக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் ஒரு கனவு அப்படின்னு. கனவு அப்படின்றப்ப ஆமா தம்பி இது வெறும் கனவு தான். எப்படிங்க கனவு அப்படின்னு பார்த்தா, இவர் வந்து அந்த ஹீரோயின் கூட அவரோட ஃப்ரெண்ட்ஸோட ரெசார்ட் வர்றதெல்லாம் உண்மைதான். வந்துட்டு என்ன பண்ணுவாருன்னா, அன்று இரவு ஹீரோயினுக்கு வந்து பர்த்டே, அதுக்காக தான் அவர் ஸ்பெஷலாக ரெசார்ட்டுக்கே வருவாங்க இல்லையா. ஸோ அந்த பர்த்டேக்கு கேக் கட் பண்ணுறதுக்காக எல்லாமே ரெடி பண்ணுறவர் திடீர்னு என்ன பண்ணிடுவார், சரக்கு அதிகமாக அடிச்சு அடிச்சு மட்டையாயிருவாப்புல. ஒரு பக்கம் ஹீரோயின் அழுதுகிட்டே கேக் கட் பண்ணுவாங்க. ஆனால் அவர் அடித்த போதை இறங்காமல் ஒரு பக்கம் அப்படியே இருந்துருவார். என்னடா அது அப்படின்னு சொல்லி பார்த்தா அந்த விடிய விடிய குடிச்சிட்டு அப்படி இருந்தார் இல்லையா, அதில் வந்த கனவுகள் தான் அது. சரி, கனவுகளோட இது போயிருமா அப்படின்னு பார்த்தா அதோட தாக்கம் அவருக்கு போல. உடனே என்ன பண்றாங்கன்னா, ஒரு பெஸ்ட் சைக்காட்டிஸ்ட் டாக்டர் இருக்கக்கூடிய Thambi Ramaiah கிட்ட அவர் கொண்டு போறாங்க. Thambi Ramaiah பார்த்தீங்க அப்படின்னா காலங்காலமாக தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய ஷார்ட் அண்ட் மெமரி லாஸ், அதுக்கப்புறமா இது மல்டிபிள் டிசார்டருங்கிற மாதிரி பல விஷயங்கள், அது மாதிரியான ஒரு போபியாவை எடுத்துங்க போடுறாரு. போட்டு அதுக்கு ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்து அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சொப்பன சுந்தரம்னு அவரோட பேர், அங்கே ஒரு காமெடியெலாம் ட்ரை பண்ணி என்னமோ பண்ணாங்க. சரி ஓகே, இதெல்லாம் ஜஸ்ட் அன் இமேஜின் தான். அதாவது இவங்க 4 பேர் வந்தாங்க, வந்த இடத்துல ஹீரோ வந்து சரக்கு போட்டு மட்டையாயிட்டாரு. மட்டையானதுக்கப்புறமா அவருக்கு வந்த கனவுகள் தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ரிலேஷன்ஷிப்பில் இருந்ததுக்கப்புறம் அந்த பொண்ணு இறந்து போகிறது, அதை காப்பாற்ற அதை வந்து சொல்கிறதுக்காக வந்த அவரோட ஃப்ரெண்டும் அவரோட ஆளையும் இவர் கொலை பண்ணுறது, அதை வெட்டி பேக்கில் வச்சு எடுத்து ட்ரை பண்ணுறது, அது வந்து நம்ம Appu Kutty கிட்ட மாட்டுறது, அதுக்கப்புறம் Appu Kutty யை அவர் கொலை பண்ணாரா இல்லையா அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே கனவு தான்பா, தூங்கி எந்திரிச்சிட்டார் கனவு தான்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்பாடா இதெல்லாம் வந்து உண்மையாகவே நடக்கல, இதெல்லாம் வெறும் கனவு அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்கும்போது இவங்க கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா தான் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதே மாதிரி ஒரு நியூஸ் பேப்பர் ஒரு போஸ்டர் தொங்குது. அந்த போஸ்டரில் 3 நண்பர்கள் மாயம், அதாவது நண்பரோட சுற்றுலா சென்ற 3 பேர் மாயம் சொல்லிட்டு இறந்து போன பொண்ணு, அதுக்கப்புறமா அவரோட ஃப்ரெண்டு, அதுக்கப்புறமா அவரோட ஆளுன்னு சொல்லி 3 பேர் ஃபோட்டோ போட்டு வச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி ப்ரீ கிளைமேக்ஸ்ல தான் இது வெறும் கனவு, இது உண்மை கிடையாது, நீ சரக்கு அடிச்சுட்டு மட்டையானதுனால உனக்கு வந்து போபியா பண்ணாங்க. அதுக்கப்புறமா இவங்க 3 பேர் உயிரோட இருந்தாங்க. ஆக மொத்தம் 4 பேரும் கிளம்பி போயிட்டாங்க. 4 பேர் கிளம்பி போனதுக்கு அப்புறமா இவங்க வந்து 3 பேர் உண்மையாவே காணோம் அப்படின்னா, போற வழியில இந்த பையன் கொலை பண்ணானாங்கிறதையும் காட்டல, இல்ல இந்த பையன் வந்து உண்மையாவே கொலை பண்ண என்னன்ற குழப்பம், எனக்கே குழப்பமா இருக்குல்ல. அப்படிதாங்க எல்லாரும் குழப்பம். படம் முடிஞ்சு வெளில வர்றப்ப 3 பேர் செத்தாங்களா இல்லையா, அவன் கொலை பண்ணானா இல்லையா, இல்லை இது உண்மையாவே கனவா, இல்லை நம்ம வந்து யாதும் அறியாம நம்ம ஒரு குழப்பத்தில் இருக்கோமா, ஊதுராமாவனே எதுவும் ஸ்மெல் வருது அப்படிலாம் கேட்டுக்கு நாங்கள் வந்து அந்த மாதிரியான ஒரு குழப்பத்தில் எடுத்து வச்ச படமாக தான் இருந்தது. ஸோ அந்த படத்துக்கு பாசிட்டிவ் நெகட்டிவ் நம்ம போயிடுவோம், சீக்கிரம் முடிச்சோம்ல. பாசிட்டிவ் நெகட்டிவ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல இந்த படத்துக்கான பாசிட்டிவ் வந்து அந்த ரெசார்ட்டோட லுக்கு நல்லா இருந்தது, அதான் அந்த படத்துக்கு ஒரே பாசிட்டிவ். இந்த படத்துக்கு நெகட்டிவ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எல்லாமே இந்த படத்துக்கு நெகட்டிவ் தாங்க. ஒரு பக்கம் இந்த படத்தோட ஹீரோ நடிக்க சொன்னால் சரி ஓகே, என்ன பண்ணுறது, காசு வச்சுருந்தா எல்லாம் எல்லாம் நடிக்கலாம். அதான் நடிப்பு அரக்கன் நடிப்பு அசுரன்ற லிஸ்ட்டில் ஐயா வந்துருவாப்புல. அப்படியாப்பட்ட ஒரு படம் தான் வச்சுக்கோங்களேன். அவரோட நடிப்புகள் அதாவது தாராளம் ஆரவாரம் அப்படின்ற பட்சத்தில் அவங்க இருக்கப்போ பிராணா சொல்லவே தேவையில்ல. தலைவி திரும்புகிற பக்கம்லாம் வந்து எல்லா பக்கமும் நான் வந்து கவர்ச்சி காட்டுவேன்னா சொல்லி ஒரு பக்கம் கவர்ச்சியும் காட்டுறாங்க, நடிக்கவும் ட்ரை பண்ணுறாங்க. என்னமோ அது சிங்க் ஆகல, செட் ஆகலன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறமா ஒரு ஃப்ரெண்ட் ரோல் அவரெல்லாம் நம்ம எதுவும் சொல்ல வேணாம்ப்பா. அவர் கொடுக்கப்பட்ட ரோலை அவர் வந்து ஓவர் ஆக்டிங் பண்ணாலுமே அது பெரிய அளவில் பேசப்படாத ஒரு விஷயமா தான் இருக்குது. இது ஒரு பக்கம் Yaadhum Ariyaan ஒரு பக்கம் ஹீரோ அண்ட் கேஸ்ட் அண்ட் க்ரூவில் போகுது இல்லை. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த மேக்கிங் அப்படிங்கிற ஒரு விஷயம். இந்த க்ரீன் மேட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா க்ரீன் மேட்டில் போட்டு அவங்க வந்து எடிட் பண்ணிருக்காங்க போல, அப்பட்டமாக தெரியுது அந்த ஒரு விஷயம். அதுக்கப்புறமா அந்த பேக்கில் அவங்களோட பாடியை வெட்டி எடுத்துகிட்டு போகிற விஷயம். அதுக்கப்புறமா இதை கூட தெரியாமல் Appu Kutty இருக்கிறது, ஒரு ஃபெமிலியரான டூரிஸ்ட் பிளேஸில் ஒரு ரெசார்ட்டில் ஜஸ்ட் 2 ரூம் மட்டும் இருக்கிறது. அவ்வளோ பெரிய ரெசார்ட்டில் எப்படி ரெண்டே ரெண்டு ரூம் தான் இருக்கும். அந்த 2 ரூம் இருக்கிறது, அது மட்டும் இல்லாமல் சுற்றி ஆளே இல்லாமல் இருக்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் பார்க்குறப்போ இன்னும் என்ன பைத்தியக்காரனாவே நினச்சிட்டு இருக்கல நீ அப்படிங்கிற மாதிரியான ஒரு மைண்ட் வாய்ஸ் தான் வந்தது. சரி இதெல்லாம் ஒரு பக்கம் ஓகேடா அப்படின்னு நினச்சா திடீர்னு இவனை வெட்டுறான், அடுத்து அவனை வெட்டுறான், திடீர்னு பார்த்தீங்கன்னா இன்னோசென்ட்டாக இருக்கான், கொலை பண்ணுறான், ரத்தம் தெறிக்க தெறிக்க வெட்டி எல்லாத்தையும் வைக்கிறான். நம்மளுக்கு தோணுது எந்த ஒரு அறிவு கெட்டவனுமே பண்ணாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சரி ஓகே 3 பேர் செத்து போயிட்டாங்க, நீ வெட்டி பேக்கில் ஏற்ற போகிறேன்னு தெரிஞ்சா அந்த ட்ரெஸ்ஸையே மாற்றாமல் ரத்தத்தோடய அங்கே ஓடுவார் இங்கே வருவார். ஆனால் அவர்கிட்ட பேக் நிறைய ட்ரெஸ் இருக்கும், BMW கார்லாம் வச்சிருப்பாரு. அதெல்லாம் வந்து எப்போ மாற்றுவார்னா ஆக கிளைமேக்ஸ்லாம் மாற்றுவார். அப்போ சரி இது என்னத்தை சொல்கிறது, டிஸ்கஷன் பண்ணி ஒரு இப்படி ஒரு கதை இருக்குது, இந்த கதையை எடுத்தோம்னா சூப்பராக போகணும்னு ஒரு டிஸ்கஷன் இருக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, அந்த ஏடிஸ்லாம் உட்காந்து இந்த கதையை வந்து முதல்ல டிஸ்கஸ் பண்ணுவாங்க, இது எங்கே பண்ணலாம் அதை பண்ணலாம். அதுக்கப்புறமா இந்த படம் எடுத்து பார்க்குறப்போ முதல்ல ஒரு ட்ரையல் ஷூட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ஓகே செட் ஆயிடுச்சுன்றதுக்கப்புறமா தான் டேக் ஓவர் ஆகும்ல. ஆனால் எதுவுமே இல்லாமல் எப்படி ஒரு போய் ஒரு ஒன்லைன் ஒரு கதையை சொன்னாரோ அப்படியே அவர் எடுத்து வச்ச மாதிரியான படமாக தான் Yaadhum Ariyaan இருக்குது. ஓவராலாக ஆசைப்பட்டு எதுக்கு அதுக்கு காதலுக்கு ஆசைப்பட்டு காதல் தாண்டிய காமத்துக்கு ஆசைப்பட்டு ரெசார்ட்டை புக் பண்ணி போனவங்களுக்கு கிடைச்சது என்னமோ ஏமாற்றம் தான். நம்பி போன நம்பி விட்டார் அப்படிங்கிற மாதிரி கூட்டிட்டு போய் தலைவன் காணாமாக்கிட்டார். இதுதான் அந்த படத்தோட ஒன்லைன், இதுதான் அந்த படத்தோட கிளைமேக்ஸ் அப்படின்னு சொல்லி Yaadhum Ariyaan படம் பார்த்துட்டு வெளில வந்தீங்க அப்படின்னா நீங்கள் எல்லாருமே நான் சொன்ன அதே வார்த்தையை சொன்னீங்க, உங்களுக்குமே எதுவுமே அறியாமல் தான் இருப்பீங்க. Yaadhum Ariyaan படம் மட்டும் கிடையாது, பார்க்குற ஆடியன்ஸுமே Yaadhum Ariyaan தான். ஓவராலாக இந்த படத்தை பற்றின உங்களோட கருத்துக்கள், குமுறல்கள், திட்டுகள் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Malai Murasu Vibe subscribe பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.